திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஹரஹர நம பார்வதி பதையே, ஹரஹர மகாதேவா. அடியார்கள் அனைவருக்கும் அடியேன் தாமல் வெங்கடேஸ்வரன் எனது பணிவான வணக்கத்தினை முதற்கண் தெரிவித்துக் கொள்கின்றேன். திருச்சதகம் ஆத்மசித்தி என்ற தலைப்பின் கீழ் உள்ள பதிகத்தின் கடைப்பாடலை சிந்திப்பதற்கு என்று இறையருள் கூட்டியிருக்கின்றது. வேனில் வேள்கணை கிழித்திடமதி சூடும் அது தனை நினையாதே, மாநிலாவிய நோக்கியற் படிரிடை மத்திடு தயிராகி தேனிலாவிய திருவருள் புரிந்த என் சிவநகர் புகப்போகேன். ஊனில் ஆவியை ஓம்புதற் பொருட்டினும் உண்டுடுத்து இருந்தேனே என்பது இந்த பதிகத்தின் 10வது பாடல். வேனில் வேள் கணை கிழித்திட என்று இந்த பாடலை தொடங்குகின்றார். மாதர் தரும் சிற்றின்பங்களில் ஆழும் மனித மனம் அத்தகைய மாதர்களுடன் எப்பொழுதும் சேர்ந்திருக்க வேண்டும் என்று விரும்புகின்றது. அவ்வாறு மாதர்களுடன் சேர முடியாத நிலை ஏற்பட்டால் அதற்காக மிகவும் வருத்தமடைகின்றது. இது மனித இயல்பு. அந்த மனித இயல்பினை மேலே சுட்டிக்காட்டி அவ்வாறு சிற்றின்பங்கள் தேவை என்று சிற்றின்பங்களை நாடிய வண்ணம் தான் அலைந்து இருந்த தன்மையை இந்த பாடலில் குறிப்பிடுகின்றார். வேனில் வேள், வேனில் என்பது இளவேனிற் காலம், வசந்தம் என்று சொல்கின்றோமே அந்த காலம். அந்த வசந்த காலத்திற்கு தலைவனாக கருதப்படுபவன் மன்மதன். வசந்த காலத்தில் ஆண்பாலும் பெண்பாலும் ஒன்று சேர்ந்து இன்பம் துய்ப்பதற்கு உரிய காலமாக அதனை நினைத்து சிற்றின்பங்களில் பொதுவாக ஈடுபடுகின்றனர் என்று உலகத்தில் உள்ள பல்வேறு இலக்கியங்களும் குறிப்பிடுகின்றன. அத்தகைய வசந்த காலத்தில் அவ்வாறு பெண்கள் பால் மோகம் கொண்டிராமல் எவரேனும் இருந்தாலும் அவர்களையும் பெண்கள் பால் மோகம் கொள்ளும் வண்ணம் மன்மதன் தனது கணைகளை தொடுக்கின்றான் என்று கூறுவார்கள். மறைந்திருந்து மன்மதன் புரிகின்ற இந்த செயலால் தான் ஒரு ஆண் ஒரு பெண் பால் ஈர்க்கப்படுகின்றான். அதே போன்று ஒரு பெண்ணும் ஆண் பால் ஈர்க்கப்படுகின்றாள். வேனில் வேள் கணை கிழித்திட, அவ்வாறு மன்மதன் செலுத்தும் அம்பானது எனது உள்ளத்தை கிழித்து விட்டது என்று கூறுகின்றார். வேனில் வேள்கணை கிழித்திட, அவ்வாறு எனது உள்ளத்தை கிழித்த காரணத்தினால், அதாவது உள்ளம் வருத்தமடைந்து நொந்து போகும் அளவுக்கு இருக்கின்ற காரணத்தினால், பொதுவாக குளிர்ந்த கதிர்களை வீசும் சந்திரனின் கதிர்கள் கூட எனக்கு வெப்பமளிக்கின்றது என்று கூறுகின்றார். வேனில் வேள்கணை கிழித்திட மதி சுடும், சந்திரனின் கதிர்கள் என்னை சுடுகின்றன, அது தன்னை நினையாதே. மாநிலாவிய நோக்கியர் படிரிடை மத்திடு தயிராகி என்று இந்த பாடல் மேலே செல்கின்றது. வேனில் வேள்கணை கிழித்திட மதி சுடும், சந்திரனின் கதிர்கள் என்னை சுடுமளவுக்கு நான் மனம் நொந்தவனாக காணப்படுகின்றேன். எதனால்? மாதர் தரும் சிற்றின்பம் கிடைக்கப் பெறாத காரணத்தினால், அந்த மாதர்களுடன் கூடியிருக்க வேண்டுமென்ற ஏக்கத்தின் காரணமாக மனம் நொந்தவனாக நான் இருக்கின்றேன் என்று குறிப்பிடுகின்றார். அவ்வாறு குறிப்பிடும் அடிகளார் அந்த சிற்றின்பத்தால் விளைவதுதான் என்ன என்பதை தொடர்ந்து கூறுகின்றார். மாநிலாவிய நோக்கியர் படிரிடை மத்திடு தயிராகி, படிறு என்றால் வஞ்சகம் என்று பொருள். மாநிலாவிய மருண்ட பார்வையை உடைய பெண்கள், நோக்கியர் என்றால் பார்வையை உடையவர்கள் என்று பொருள். மருண்ட பார்வையர்கள் உடைய பெண்களின் வஞ்சகத்தில் ஆழ்ந்து விட்டேன். ஆழ்ந்த காரணத்தினால் மத்து இடப்பட்ட தயிர் கலங்குவது போன்று எனது மனம் கலங்குகின்றது என்று கூறுகின்றார். மத்திடு தயிராகி, அந்த காரணத்தினால்தான் வேனில் வேல் கணை கிழித்திட மதி சுடுகின்றது என்று கூறுகின்றார். மாநிலாவிய நோக்கியர் படிரிடை மத்திடு தயிராகி வேனில் வேல்கணை கிழித்திட மதி சுடும்.
இவ்வாறு இருக்கும் நான் எதை உண்மையாக நினைத்திருக்க வேண்டும்? சிவபெருமானின் அருளை நினைத்திருக்க வேண்டும். அதை நினையாதவனாக சிற்றின்பம் தரும் சுகத்தை நாடுபவனாக நான் இருக்கின்றேன் என்று கூறுகின்றார். மதிசுடும் என்ற குறிப்பு நமக்கு ஒரு திரைப்பட பாடலையும் நினைவூட்டுகின்றது. நிலவே என்னிடம் நெருங்காதே என்று நாயகன் பாடுவது போன்று, நிலவே என்னை நெருங்காதே, நீ நெருங்குவது எனக்கு வெப்பத்தை தான் அளிக்கின்றது. எனது தலைவி என்னை விட்டு பிரிந்திருக்கும் தன்மையை மீண்டும் மீண்டும் உணர்த்தி என்னை வருத்தத்தில் ஆழ்த்துகின்றது என்று தலைவியுடன் இணைந்திருந்து சிற்றின்பம் பெறுவதற்கு எவ்வளவு துடிப்பாக தலைவன் இருக்கின்றான் என்பதை இந்த பாடல் உணர்த்துகின்றது. அதை போன்ற தன்மையில்தான் தான் இருந்தேன் என்று சொல்லிக்கொள்ளும் மணிவாசக அடிகளார் அதற்கு பதிலாக தான் என்ன செய்திருக்க வேண்டும் என்று கூறுகின்றார். தேன் நிலாவிய திருவருள் புரிந்த என் சிவநகர் புகப்போகேன். தேன் போன்று, நிலாவிய என்றால் போன்று என்ற பொருள். தேன் போன்று இனிய உணர்வினை தருகின்ற முக்தி உலகம் சென்றடைந்து ஆங்கே சிவனின் திருவருளை முழுவதும் பெற்றவனாக என்றும் அழியாத பேரின்பத்தில் ஆழ்ந்திருப்பவனாக இருப்பதற்கான முயற்சிகளை எல்லாம் நான் எடுத்திருக்க வேண்டும். அத்தகைய முயற்சிகளை எடுக்காமல் அழியாத பேரின்பத்தை நாட்டம் கொண்டு அதனை அடைய வேண்டும் என்ற வேட்கை இல்லாதவனாக அழியக்கூடிய சிற்றின்பத்தை தரும் மாதர்களை நான் நாடி செல்கின்றேன் என்று குறிப்பிடுகின்றார். அவ்வாறு மாதர்களை நாடி செல்லும் தான் அதற்காக பயன்படும் தனது உடலை பேணி பாதுகாக்கின்றேன் என்று கூறுகின்றார். ஊனில் ஆவியை ஓம்புதற் பொருட்டெனும் உண்டு உடுத்து இருந்தேனே. இனிய சுவை தரும் உணவுகளை உண்டும் மிகவும் அழகாகவும் என்னை உடுத்து கொண்டும் எனது உடலினை பலவிதத்திலும் அலங்கரித்து அந்த உடலில் உள்ள ஆவியின் தன்மையை நினைத்து பார்க்காமல் உடலினையே பெரிதாக நினைத்து உடலினை போற்றி பாதுகாக்கின்றேன். இவை அனைத்தும் நான் சிற்றின்பம் பெற வேண்டும் என்ற ஆவலினால் பிறந்தது. இத்தகைய சிற்றின்பம் பெற வேண்டும் என்ற வேட்கையை விடுத்து அழியாத பேரின்பத்தை நான் பெரும் தன்மையினாக மாற வேண்டும். பெருமானே, நீதான் என்னை மாற்றி அருள் புரிய வேண்டும் என்று இந்த பாடலை மணிவாசகடிகளார் முடிக்கின்றார். வேனில் வேள்கணை கிழித்திட மதி சூடும் அது தனை நினையாதே மாநிலாவிய நோக்கியற்படிரீடை மத்திடு தயிராகி தேன் நிலாவிய திருவருள் புரிந்த என் சிவநகர் புகப்போகேன். ஊனிலாவிய ஓம்புதற் பொருட்டினும் உண்டுடுத்து இருந்தேனே. தேன் போன்ற இனிய உணர்வுகளை தரும் திருவருளை என் மீது பொழிந்த பெருமான் உரைகின்ற சிவநகர் சென்றடைந்து என்றும் அழியாத பேரின்பத்தில் திளைப்பதற்கு எந்த விதமான முயற்சியும் எடுக்காத தான் அதற்கு மாறாக இந்த உயிர் தங்கியிருக்கும் தசை பிண்டமாகிய இந்த உடலினுக்கு தேவையான இனிய உணவினை அளித்தும் அழகிய ஆடைகளை உடுத்தியும் இந்த உடலுக்கு மேலும் மேலும் அழகூட்டி உடலினை விரும்பி பாதுகாக்கின்றேன். நான் எதற்காக இந்த உடலினை எவ்வாறு விரும்பி பாதுகாக்கின்றேன்? சிற்றின்பம் தரக்கூடிய மகளிரை சென்று நாடி அவர்களுடன் சிற்றின்பம் பெறுவதற்கு இந்த உடல் காரணமாக இருப்பதால் இந்த உடலின் மீது அத்தகைய அக்கறை கொண்டவனாக நான் இருக்கின்றேன். இளவேனிற் காலத்து அரசனாக விளங்கும் மன்மதன் தனது மலரம்புகளை தொடுத்த காரணத்தினால் எனது உள்ளம் காதல் வயப்பட்டு அந்த காதல் நிறைவேறாத ஏக்கத்தினில் உள்ளம் கிழிந்தவனாக, உள்ளம் நைந்தவனாக, சந்திரனின் கதிர்களும் என்னை சுடும் தன்மையில் இருப்பதாக பாவித்து கொள்ளும் அளவுக்கு வருந்துகின்ற நான் அந்த மான் போன்ற மருண்ட கண் பார்வையை உடைய மாதர்கள் உண்மையில் மத்தியிடப்பட்ட தயிர் கலங்குவது போன்று எனது மனதினை கலக்குகின்றார்கள் என்பதை புரிந்து கொள்ளாமல் வாழ்ந்து வருகின்றேன் என்று தனது உண்மையான நிலையையும் தான் எந்த நிலையை அடைய வேண்டும் என்பதையும் உணர்த்தி நற்கதியை தான் அடைவதற்கு இறைவன் தனக்கு அருள் புரிய வேண்டும் என்ற வேண்டுகோளுடன் இந்த ஆன்ம சுத்தி பதிகத்தின் கடைப்பாடலை மணிவாசக அடிகளார் முடிக்கின்றார். இந்த ஆன்மசுத்தி பதிகத்தின் பாடல்கள் அனைத்திலும் உடலை நான் ஓம்புகின்றேன், உடலை பாதுகாக்கின்றேன், சிற்றின்பம் தரும் உடலை பேணி பாதுகாப்பதன் மூலம் மேலும் மேலும் சிற்றின்பத்தில் ஆழ்கின்றேன். உன்னை பிரிந்து இருக்கும் நான் அந்த பிரிவாற்றாமையால் வருந்தி தீவிரமான முயற்சிகள் ஏதும் எடுத்து உன்னோடு சேர்வதற்கு எந்த முயற்சியும் எடுக்காமல் இருக்கின்றேன். இவையெல்லாம் எனது ஆன்மா சுத்தமாக இல்லாத காரணத்தினால் ஏற்படுகின்றது. அந்த ஆன்மாவை நீதான் சுத்தம் செய்து எனக்கு அருள் புரிய வேண்டும் என்று இறைவனிடம் மணிவாசக அடிகளார் வேண்டுகின்றார். திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஹரஹர நம பார்வதி பதையே, ஹரஹர மகாதேவா. திருச்சிற்றம்பலம்.